ஹாய், மாலை வணக்கம். சுண்டல் செய்ய போகிறேன். எங்கள் அக்கா பையன் ஃபாரின்லேருந்து வந்திருக்கா, அப்படியே வராங்களாம், தோட்டத்தில் இருக்காங்க. அதனால அவங்களெல்லாம் அது இதுன்னு சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்கான் உடம்பு வயிறெல்லாம். அதனால சுண்டல் மாதிரி செஞ்சு தரலாம், சாயந்தரம் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சிருங்க சித்தின்னு. அப்படி பாருங்கள், சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேன், நாட்டு சுண்டல். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடி பொடியாக. தேங்காய் வந்து இதில் துருவி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போடலாம். அவங்க வரத்துக்குள்ளே செஞ்சு வச்சுட்டா அவங்க வந்தாங்கன்னா பால் ரெடியாக, பால் 1 லிட்டர் வாங்கி வச்சுருக்கேன். தோ பால் வாங்கி சூடு பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் கிரேவி, மட்டன் பிரியாணி, சுண்டல், டீ, காஃபி, பூஸ்ட் எது வேணாலும் வந்தால் அவங்களுக்கு என்ன சாப்பிட்றாங்களோ அதை சாப்பிட்டோம். எல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா அவங்க வந்து எதை கேட்டாலும் செஞ்சு தரலாம். கடுகு போட்டுட்டேன், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் எதுலையுமே கடலப்பருப்பு போட மாட்டேன், எல்லா வீடியோவிலும் போட்டிருக்கேன். ஒரே வேலைங்க. ஊர்லேருந்து வந்து 2-3 நாளாக ஒரு நாள் ஃபங்க்ஷன் போயிட்டோம். நேற்று இன்னைக்கு அந்த மண்ணு கட்டின துவரை 2 பேர் நேற்று கல் பிடிச்சி நேம்பி புடச்சி வச்சாங்க. இன்னைக்கு எங்கள் அண்ணன் பையன் வண்டி வாங்கி, என் ஹஸ்பண்ட் நல்லா வண்டி ஓட்டுவா, போடுறேன் பாருங்க வீடியோ. வண்டியிலே போய் இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போய் மிஷினில் உடச்சிட்டு வந்து அவங்க 2 பேரும் உட்காந்து புடச்சி நேம்பினாங்க. அவங்களுக்கு சாப்பாடு சிக்கன் குழம்பு வச்சு சாதம் செஞ்சு அவங்களுக்கு போட்டேன். எனக்கு தெரியும் மட்டன் பிரியாணி சிக்கன் கிரேவி செஞ்சு வச்சுருக்கேன், அவங்க வருவாங்கன்னு. கடுகு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, வெங்காயம் கொட்டிக்கலாம். நல்லா 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க 5 வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க ஃபாரின்லேருந்து. நாங்கள் சென்னையில் இருக்கிறதுனால அவங்க அங்கே தான் வரணும் எங்களை பார்க்கணுன்னா. சரி, நான் 2-3 மேரேஜ் இருக்கிறதுனால வந்தேன். சரி, அப்படியே இந்த வீடு கட்டினதுலேருந்து அவங்க வரவே இல்லை. வந்தாங்க, இந்த வீடு கட்டினக்குள்ள ஃபுல்லாக கட்டின பின்னாடி வரவே இல்லை, இப்போ தான் வராங்க. சரி, என் பையனா அவங்களெல்லாம் வளர்த்துனேன், அக்கா பையனா வளர்த்தல, என் பையனா வளர்த்துனேன். 6th இருந்து அங்கே தான் எஸ்பிஓவில் சென்னையில் படித்தான். அதனால் நான் தான் கார்டின்னு வாரேன்னா போயிடுவேன். அதனால அவன்னா ரொம்ப பாசம். இதான் வராங்க இப்போ ஃபேமிலியோடு வராங்க, 2 குழந்தைங்க, மருமகளும் நல்ல பாசமாக இருக்கும்.
கொஞ்சம் தண்ணி இருக்கு, அப்படியே ஊற்றிடலாம். நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்கு. இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம். அந்த நாட்டு மூக்கடலை தான் அவ்வளோ சத்து. அப்படியே அந்த தண்ணி சுண்டி இருக்கும். வேகக்குள்ளேயே மிளகாத்தூள், உப்பு, மசாலா தூள் கொஞ்சம் போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ காரம் பத்தலாம், ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றது, அதனால் பார்க்கலாம். சூப்பராக தெரியுதுங்களா? தாளிச்சாச்சு. இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டணும் பின்னாடி உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்க. காரம் சரியாக இருக்கு. குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றது, அதனால காரம் கம்மியாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் போடலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இது வந்து கேஸ் ட்ரபிள், மூக்கடலை, தட்டைப்பயிறு, மொச்சக்கொட்டை எல்லாமே. அதனால பெருங்காயம் போடணும், கட்டாயம் பெருங்காயம் போடணும். பூண்டு கட்டாயம் பூண்டு தட்டி போடுங்க. கல் இருக்கு, பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு பூண்டு, பூண்டு பேஸ்டே இருந்ததே. ஐயோ, எது பூண்டு எது இஞ்சின்னே தெரியலையே. பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் நான் எடுத்து வச்சேன் வேணும்னு சொல்லி தான். அது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. லேட் ஆனவுடனே கலர் ஒரு மாதிரி ரெண்டும் மாறி. சாப்பிட்டு பார்க்கலாம். இது சாப்பிட்டு பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டேன். இது இஞ்சி, இது பூண்டு. பூண்டு போட்டலாம், பூண்டு பேஸ்ட் போட்டலாம். கட்டாயம் பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பூண்டு பேஸ்ட் இல்லைனா கூட தட்டி போட்டுக்கோங்க. கேஸ் ட்ரபிள் ஃபுல்லாக கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிடணும். எனக்கெல்லாம் இருக்குது. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இறக்க போக்குள்ள பெருங்காயம் இப்பயே போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் வராது. அவ்வளோதான். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டட்டும். சுண்டன பின்னாடி நம்ம இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கோம் பாருங்க. இப்படி கேரட் துருவுறதுல துருவி வச்சுருக்கேன். இதை அப்படியே தூவி பெருங்காயம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காய் துருவலை போட்டு கிளறி அப்படியே அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டட்டும். அதுக்கப்புறம் இறக்கலாம். எல்லா தட்டுலேயும் இனிப்பு மாங்காய் போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே வீடியோ போட்டுங்களா, இங்கே தான் திருமண பக்கம்லாம் மாங்காயாக தொங்குது. எங்கள் சித்தப்பா பையன் தான் பிடிச்சிருக்கான், எதுக்கிற தோட்டம் போயிட்டு அங்கே போய் ஒரு 10 மாங்காவா 7-8 மாங்காய் பறிச்சுட்டு வந்து இனிப்பு மாங்காய் போட்டிருக்கேன். அதனால வீடியோ போடல. நல்லா 3 பேர் உக்காந்து நல்லா சீவி ஒரு 5-6 தட்டில் போட்டு வச்சுருக்கேங்க. பார்த்தா தட்டு இல்லை, அதுக்காக சொல்கிறேன். எல்லாம் தட்டில் போட்டு காய வச்சுருக்கேன். கொதிக்கிட்டு வெளியில் போய் தட்டு எடுத்துகிட்டு வரேன். இந்த சேனல் பார்க்குறவங்க வில்லேஜ் வீட்டில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். என் சேனல் பார்க்குறவங்களாம் கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு வில்லேஜ் வீட்டில் எப்படி இருக்குது என்ன கட்டாயம் எல்லாருக்கும் பிடிக்கும். ஜாலியாக பாருங்கள். என் வீடியோ எல்லாம் பார்க்குறவங்களாம் ஜாலியாக தான் பார்க்குறீங்க. இந்த மாதிரி சாயந்தர நேரத்தில் சுகர் இருக்கிறவங்க கட்டாயம் சுகர் இருக்கிறவங்க இது சாப்பிட்டா சுகர் குறையுமாங்க. தாளிக்காத வெறுமையாக உப்பு கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் சால்ட்டு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் அந்த மாதிரி போட்டு தாளிக்காத கூட நீங்கள் சாப்பிட்லாம். அது சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகர் குறையுமா இந்த நாட்டு சுண்டல் சாப்பிட்டா. கட்டாயம் சாப்பிடுங்க. எல்லாருக்குமே சின்ன குழந்தைங்கனால பேத்தி பேரங்கிட்டெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே இது தாளிச்சு கொடுப்பேன். இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு, ரொம்ப சத்தானது. நாட்டு மூக்குக்கல்ல இது அந்த வில்லேஜ் சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. சூப்பராக வில்லேஜ் சூப்பர் மார்க்கெட், சந்தைன்னு சொல்லக்கூடாது, அது சூப்பர் மார்க்கெட். செமையாக இருக்கும். தண்ணி சுண்டட்டும். வெளியில் பிளேட்டு போயிட்டு குரல் கொடுத்துட்டு வா தயவு செஞ்சு. பயந்துட்டேன் உண்மையாலுமே. நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சு பாருங்க. ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சு. தேங்காய் போட்டுக்கலாம். நான் வரேங்க. யாரு? தான் வரேன் வரேன். யாரும் வந்துருக்காங்க. ரெடி, சுண்டல் ரெடி. வந்தாங்கன்னா இப்போ பால் காய்ச்சி என்ன வேணுமோ போட்டு கொடுத்துட்டு சுண்டல். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்களாம்.